இப்போ எளிதாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டாலே இந்த உலகத்தில் குற்றங்களே நடக்காது, விபச்சாரம் நடக்காது. எளிதாக வாழணும்னு ஆசைப்படணும். இப்போ வந்து ஒரு விபச்சாரம் செய்கிற ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற ஒரு பெண்ணோ ஆணோ அவங்களுடைய வாழ்க்கை எளிதாக இருக்கும். விருப்பப்பட்டு உடலுறவு வச்சுக்கலாம், பிடிச்சவங்க கூட. அது மாதிரி வச்சுக்கலாம், வச்சுக்கலனாலும் வேண்டாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க, அதுலேருந்து பணம் கிடைக்குது. இது வந்து வேற ஒரு இதுக்கு இது தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக இருக்கும். ஒரு வாழ்க்கைங்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து விபச்சாரம் செய்கிறவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விரும்பினாலும் விரும்பாட்டியும், உடம்பு சரியில்லைனாலும் சரியில்லைனாட்டும், யாரோ தெரியாதவங்களோட பிடிக்கலனாலும் பிடிச்சாலும் பிடிக்காதவங்க கூட உடலுறவு வச்சுக்கிறது, அதிக தடவை உடலுறவு வச்சுக்கிறது, ஒரு நாளைக்கு 8 பேரை சந்திக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு பாலியல் தொழிலாளி இளம் பருவத்தில் 8 பேரை தினம் 8 கஸ்டமரை பார்க்குறாங்க. பாலியல் நோய் வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல், போராட்டமாக இருக்கும். வருகிற உடலுறவு வைத்துக் கொள்வதற்காக வருகிற ஆண் வந்து எனக்கு காண்டம் வைக்கக்கூடாதுன்னு, இந்த அம்மா காண்டம் வைக்கணுன்னுவாங்க. எவ்வளோ போராட்டம் இதெல்லாம் கடந்த நீ பாலியல் நோயிலிருந்து தப்பிக்கிறதே பெரிய விஷயம். ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்கிற? அப்போது உன்னுடைய அடிப்படையே என்னது? எளிதாக வாழணும்னு உனக்கு எண்ணம் இல்லை. எளிதாக எதுக்கு வம்பு அப்படின்னு நினைக்கணும். எதுக்கு வம்பு? ஒரு சாதாரண மனிதர் அப்படி தான் யோசிப்பாங்க. எதுக்கு வம்புங்க, தேவையில்லை, இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படணுங்க. அப்படி அந்த மனப்பான்மை இருந்துட்டா இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே நீ நுழைய மாட்ட. எளிதாக வாழணுங்கிற எண்ணம் இல்லை. அதுபோல் ஒரு குற்றவாளி, ஒரு திருடன், ஒரு திருடருக்கு எவ்வளோ ஆபத்து இருக்குது. பிடிச்சா அடிப்பாங்க, உள்ளே போடுவாங்க, மரண அடி விழும், ஆபத்து இருக்குது. அப்புறம் வந்து ஒரு மரியாதை இருக்காது. மரியாதை அப்புறம் உனக்கு தேவையான தேவைகள் ஒன்று இடத்த ஒரு இடத்து ஒருத்தரும் உன்கிட்ட பழக மாட்டாங்க. அது மாதிரி ஒரு குற்றவாளிகளாக வாழ்கிறது கூட உன் வாழ்க்கையை நீ கஷ்டப்படுத்திக்கிறேன்னு அர்த்தம். எளிதாக வாழணும்னு நினச்சா நீ ஒரு குற்றவாளியெல்லாம் மாற மாட்ட. எளிதாக வாழணும், எளிதாக வாழணும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு லஞ்சம் வாங்க மாட்டீங்க, ஊழல் பண்ண மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. நீங்கள் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா உங்கள் வாழ்க்கை கஷ்டமாக மாறி போயிடும். உங்கள் வழக்கமே யார்கிட்ட கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்குறதில்ல அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கடினமாயிடும். நீ ஏமாத்தி உனக்கு அப்புறம் ஒரு அவசரத்துக்கு உங்களுக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க, உங்களை நம்ப மாட்டாங்க, உங்களை பற்றி தப்பான கருத்துக்களை பதிய வைப்பாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கை கடினமாகிடும். அதுவே நீங்கள் நேர்மையாக இருந்து பாருங்கள், அப்போ உங்கள் வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். அது மாதிரி ஆடம்பர மோகம் இருக்குல்ல, அது உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்திடும். பெரிய வீடு கட்டணுன்னா ரொம்ப நேரம் உழைக்கணும். அப்புறம் பெரிய வீடு கட்டணுன்னா சப்போஸ் லஞ்சம் கூட வாங்க வேண்டியிருக்கும். இல்லை நேர்மையாக கூட பெரிய வீடெல்லாம் கட்டலாம். அப்புறம் அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு 4 வேலைக்காரங்களை வைக்கணும், அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு வேறு பார்க்கணும். கூடுதல் பணத்துக்காக கூடுதல் நேரம் சம்பாதிக்க போகணும். அப்போ டென்ஷன் ஆகும், நிம்மதி இருக்காது. அப்போ ஈஸியாக வாழ முடியாது. அப்போ சிறிய வீடு இது போதும், இவ்வளோ நேரம் தான் நான் வேலை பார்ப்பேன், 8 மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன், மிச்ச நேரம் குடும்பத்தோட இருப்பேன், நண்பர்களோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வாழ்க்கைய எளிதா வாழணும்னு ஆசைப்பட்டா, ஆடம்பர மோகமே உனக்கு வராது. அடிப்படையில உன் வாழ்க்கைய நீ கஷ்டப்படுத்திக்கிற. அது வந்து முட்டாள்தனம் தானே! அப்படிலாம் இல்லாம எளிதா வாழணும். எளிதாக வாழ்ந்து எனது தேவைகளை நான் சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதுக்காக தேவைகள நாம விட்டுக் குடுக்கக்கூடாது. தேவைகள் என்னது? ஒரு உறவு, அன்பு, காதல், தாம்பத்தியம், அப்புறம் உணவு, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. எளிதா வாழணுங்கிறதுக்காக தரமில்லாத உணவுகள சாப்பிடக்கூடாது. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள சாப்பிடணும். அதை எளிதான வழியில் எப்படி பூர்த்தி செய்யணும்னு சிந்திக்கணும். அந்த மாரி எளிதான ஆனா இந்த இப்ப சரி இப்ப இருக்கிற ஒரு உலகத்தில, ஒரு தமிழ்நாட்டில எளிதான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படின்னா, ஒரு 20,000 30,000 போதும். அது அப்ப 30,000 இருந்தா போதும். எளிதான ஒரு வாழ்க்கை. ஒரு சிறிய வீடு, நல்ல ஒரு கணவன், மனைவி, அப்புறம் குழந்தைகள், 2 குழந்தைகள். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. அரசு மருத்துவமனைக்கு போங்க. உங்க மருத்துவ ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அரசு மருத்துவமனைக்கு போங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. ஒரு கிராமத்தில குடியிருங்க. உடற்பயிற்சி செய்யுங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க. நல்லா உறவுமுறை, அன்பு, பாசம்ன்னு சொல்லிட்டு அ ஒரு வாழ்க்கை. இதுதான் புத்திசாலித்தனமான வாழ்க்கை. நல்லா நல்லா தூங்குங்க. நல்லா உழைக்கணும். இதுதான் வந்து ஒரு புத்திசாலித்தனமான எளிமையான வாழ்க்கை. இத விட்டுட்டு ஆடம்பரமா வாழணும், பெரிய வீடு அப்படி இப்படி அதுக்கான பணம் சம்பாதிக்கணும். வீட்ல 4 வேலைக்காரங்க அவங்களுக்கு சம்பளம் குடுக்கணும். அதுக்கும் சேர்த்து நீ சம்பாதிக்கணும். இப்படி போய் உன் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிரும். நிம்மதியா தூங்கவே முடியாது. பயமா இருக்கும். அடுத்த மாசம் ஒவ்வொரு மாசம் உன்னால சர்வே பண்றதுக்கும் உனக்கு 1,00,000 தேவைப்படும். நெறைய பேருக்கு சம்பளம் குடுக்கணும். 2,00,000 கூட தேவைப்படும். இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல அங்க இங்கன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லி, உன் வாழ்க்கை அப்படியே நரகம் மாரி இருக்கும். தீ மேல தீக்குழியில இறங்குற மாரி இருக்கும். எரிமலைக்குள்ள இறங்குற மாரி இருக்கும் வாழ்க்கை. எதுக்கு இது? அப்போ எளிமையா வாழணும்னு நெனச்சாலே, இந்த உலகத்தில குற்றங்களே நடக்காது. எல்லாரும் ஏன்னா நேர்மையா வாழும்போது பாதுகாப்பு. உனக்கு எந்த ஆபத்தும் இருக்கு. நிம்மதியா தூங்கலாம். நீ லஞ்சம் வாங்குனாலோ, திருடுனாலோ, ஏமாத்துனாலோ, கடன் வாங்கிட்டு திருப்பி குடுக்கலனாலோ, வாங்குனவங்க உன்ன சும்மா விட மாட்டாங்க. ஒருத்தர் இல்லனாலும் ஒருத்தர் உன்ன அடிப்பாங்க, திட்டுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆபத்து இருக்கு. மரண ஆபத்து இருக்கு அதில. அப்போ வாழ்க்கை கடினமா போயிரும். அப்போ நேர்மையா இருந்துட்டா, உன்ன எல்லாரும் வரவேற்பாங்க. வாப்பா உன்கிட்ட பழகுவாங்க. நீ பண விஷயத்தில நேர்மையா இல்ல அப்படின்னா, ஒரு குற்றவாளியா, திருடரா இருந்தா உன்ன யாரும் கிட்ட சேர்க்க மாட்டாங்க. உன் கிட்டயே யாரும் வரமாட்டாங்க. நீ போனாலும் விலகி போயிடுவாங்க. விலகுவாங்க அப்படி. நீ ஒரு தீண்டத்தகாதவராக மாறிவிடுவாய். குற்றவாளிகள் ஒரு தீண்டத்தகாதவராக மாறிவிடுவாங்க. ஒரு விபச்சாரம் செய்ற ஒரு பெண்ணோ, ஆணோ சரி, அவங்க கிட்ட யாரும் பழக மாட்டாங்க. அதனால வந்து ஒரு வேணா வந்து அந்த தவறான உறவுக்காக வருகிறவர்கள் வந்துவிட்டு போய்விடுவார்கள். அவ்வளோதான். தவறான உறவு இந்த விபச்சாரம் செய்கிறவர்கள் வேணா ஒருத்தர் ஒருத்தர் நட்பா இருக்கலாம். அப்புறம் விபச்சாரம் செஞ்சுட்டா நீ லஞ்சம், ஊழல் இது மாரி கடன் வாங்கிட்டு திருப்பி குடுக்கல, லஞ்சம் ஊழல் பண்ற அப்படின்னா, நீ புகைப்பிடிக்கிற பழக்கம் எல்லாமே வந்துரும். மது அருந்துகிற பழக்கம், கஞ்சா, போதை பழக்கம் எல்லாமே வந்துரும்.
அதாவது குற்றங்களோட தொடர்புடையது தான் இந்த போதை பழக்கம் எல்லாமே. மதுபானம், சிகரெட் பிடிக்கிறது, இது எல்லாமே குற்றங்களோடு தொடர்புடையது. குற்றவாளிகளோடு தொடர்புடையது. குற்றவாளிகளின் பழக்கங்கள் இது. நல்லா தெரிஞ்சுக்கணும். மது அருந்துவது வந்து இயற்கையானது இல்லையா? இயற்கையில மது அருந்துகிற வழக்கமே இல்லையா? இருக்கு. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற மதுபானம் அருந்துவது என்பது, நீ திருட்டு, கொலை, கொள்ளை இந்த மாதிரி குற்றங்கள், விபச்சாரம் இதோடு தொடர்புடையது. இவர்களுக்கு தேவையானது தான் இது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற புகைப்பிடித்தல், மதுபானம் என்பது குற்றம் செய்கிறவர்களின் வழக்கமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குத்தான் அது தொடர்பு. நீ அதை பயன்படுத்தினாலே நீ குற்றவாளியாக மாறிடுவ. குற்றவாளியாக மாறினா நீ புகைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவ, மதுபானம் அருந்த ஆரம்பிச்சிருவ, போதை பழக்கம் வந்துடும். அல்லது போதை பழக்கத்துக்கு நீ பழகுனாலே கஞ்சா அல்லது வந்து மதுபானம், உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானம், சிகரெட்டு இதை பண்ணாலே நீ குற்றவாளியாக மாறுவ. குற்றம் செய்கிற ஆர்வம் தூண்டும் உனக்கு. இதுவே ஒரு குற்றம் தான். இந்த புகைப்பிடிக்கிறதே ஒரு குற்றம் தான். அது மாதிரி உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானம் இருக்குல்ல, அதுவே ஒரு குற்றம் தான். உடலுக்கு நன்மை தருகிற மென்மையான போதை தருகிற மதுபானம் இருக்குல்ல, அது நாமளே தயாரிக்கலாம். அது நம்ம வீட்டில் ஒயின்லாம் தயாரிக்கலாம். ஒயின் பழங்களை புளிக்க வச்சு ஒயின் பண்ணுறாங்கல்ல, அது நிறைய யூடியூப்லலாம் அந்த மாதிரி வீடியோஸ் இருக்குது. அது வந்து உடலுக்கு நன்மை தருகிற ஒரு மதுபானம். உடலுக்கு நன்மை அதை நம்ம குடிக்கலாம், அது அனுமதிக்கப்பட்டது. அது மாதிரி இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. அதனால் ஈஸியாக வாழணும்னு நினச்சாலே போதும். ஈஸியாக வாழணுன்னா நேர்மையாக ரொம்ப கஷ்டம். நேர்மையாக இருக்கணும், பேராசைகள் கூடாது, பிறரை இடையூறு செய்யக்கூடாது, பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. அது அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வாழ முடியும், எளிதாக வாழ முடியும்.